ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள். இது என்னன்னு நீங்களே சொல்லுங்கள். கண்டுபிடிச்சிருப்பீங்களா ஓரளவுக்கு? ம் முதல் என்ன நினச்சிங்க மட்டும் சொல்லிடுங்க. இப்போ நான் இதை என்ன செய்ய போகிறேன்னா, பிஸ்கட். இதெல்லாம் பிஸ்கட். நான் முதல் குச்சின்னு நினச்சேன். ஸ்டிக்கில் வந்து டிப் பண்ணியிருக்காங்க, இப்படி சூப்பு சாப்பிடணும் போல் நினச்சேன். அப்புறம் பார்த்தா இட்ஸ் நல்லா கடித்து சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எடுத்து சாப்பிட்டுட்ருக்கேன். இது வந்து கிஃப்டட் பை my neighbour, ஃபாரின்லேருந்து வந்திருக்கு இந்த பிஸ்கட்டு. நம்ம இதில் எதுவும் கிடைக்குதான்னு தெரில. சூப்பராக இருக்குல்ல? எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. Thank you எங்களோட ரொம்ப க்ளோஸ் நைபர்ஸ். ரொம்ப நல்லாயிருக்கு. பாய். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வாங்கி.